வணக்கம், Jayanthi tips and videos. இன்றைக்கி பொரிவிளங்காய் உருண்டை என்ற பெயரில் ஒரு ஸ்நாக்ஸ் சொல்ல போகிறேன். அது புழுங்கரிசி, பாசிப்பருப்பு இவற்றை வைத்து செய்யக்கூடியது. இந்த புழுங்கரிசி 4க்கு 1 என்ற அளவில் பாசிப்பருப்பையும் எடுத்துக்கொண்டு புழுங்கரிசியை சிம்மில் அடுப்பில் வைத்து நிதானமாக வறுக்க வேண்டும். சிவப்பாக வந்தவுடன் பொரியரிசி போல் பொரிந்து வரும். அப்பொழுது எடுத்து விடலாம். பாசிப்பருப்பும் நன்றாக சிம்மில் வைத்து நிதானமாக வறுத்து எடுத்துக்கொள்ளவும். இதை ஆறிய பின் மாவு மிஷினில் கொடுத்து அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் 2 டம்ளர் மாவை எடுத்துக்கொண்டால் அதற்கு 50 கிராம் தோல் எடுத்த நிலக்கடலை, 50 கிராம் பொட்டுக்கடலை, 25 கிராம் எள்ளு, வெள்ளை எள்ளு, கால் பாகம் கொப்பரை தேங்காய், 5 ஏலக்காய், 4 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கொள்ளவும். இந்த பொட்டுக்கடலை, நிலக்கடலை இதையெல்லாம் சிறிது நெய் விட்டு நன்றாக சிவக்கும்படி வறுத்து எடுத்துக்கொள்ளவும். கொப்பரையும் பொடியாக நறுக்கி அதையும் வறுத்து எடுத்து வைத்துக்கொள்ளவும். எள்ளை படபடவென்று பொரியும்படி வறுத்து எடுத்து வைத்துக்கொண்டு ஏலக்காயை பொடி செய்து எடுத்துக்கொள்ளவும். இந்த 4 டம்ளர் வெல்லத்தை வடசட்டியில் போட்டு சிறிதளவு தண்ணீர் விட்டு நன்றாக பாவு முதிர்ந்த பாவாக காய்ச்சி கொள்ள வேண்டும். இந்த மாவுடன் கலந்த கலவையுடன் இந்த பாவு நல்லா முதிர்ந்த பிறகு சிறிது சிறிதாக ஊற்றி கையில் கொஞ்சம் நெய் தடவி கொண்டு கரண்டி வைத்து கிளறி கிளறி சூட்டோடு குடிக்க வேண்டும். அது பிடிக்க மிகவும் சிரமமாக இருக்கும். கூட வெள்ளை மாவு, அந்த மாவையே வர மாவையே சேர்த்து பிடித்தோம்னால் பிடிக்க வரும். அது மாதிரி பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த மாவு உருண்டை அதிக நாள் இருந்தாலும் கெட்டுப்போகாது. குழந்தைங்களுக்கு மிகவும் சத்தானது. மிகவும் நல்ல சிறப்பான பலகாரம். இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள். வணக்கம்.